ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா இருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருந்தா இருக்கு. சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனமை மொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி அறக்கட்டளை ஆசிரியரும் எனது குருநாதரின் திருவடிகளை வணங்கிக் கொண்டு நமது பயிற்சி மையத்திற்கு இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சபையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய பணிவான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு துய்ப்பவன் யார் துறப்பவன் யார் என்ற ஒரு தலைப்பில் ஒரு சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது துய் ஜோதிட சாஸ்திரத்துல வந்து ராசி சக்கரத்தை வந்து நாலா பிரிச்சிருக்காங்க. தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படின்னு. தர்ம ராசியில வந்து துறப்பவனுடைய நட்சத்திரம் இருக்கு, காம ராசியில துய்ப்பவனுடைய நட்சத்திரம் இருக்கு. இந்த துறப்பவன் துறப்ப துய்ப்பவன் யாரு அப்படின்னா பொதுவா இது ரெண்டை பத்தி நம்ம மெயினா தெரிஞ்சுக்கணும். துய்ப்பவன் அப்படின்னா துய்த்தல்னா அனுபவித்தல். அப்ப மது, மாது, சூது இதெல்லாம் அனுபவிக்கிறது யாருன்னா ராகுதான். அவர் அந்த இதுக்கு எந்த கட்டத்துக்கும் போவார். அதே மாதிரி எல்லாமே எனக்கு பக்கத்துல இருந்தாலும் எதுவுமே வேணான்னு ஒதுக்கி வர்றவரு கேது. இவரு மோட்சக்காரகன், ஞானக்காரகன் அப்படின்னு சொல்ற. இதை பத்தி தான் நம்ம வந்து அவங்க என்னென்ன இது இதுக்கு தலைப்பு நான் என்ன கொடுக்கலான்னு பார்த்தா ராகு கேதுகளின் விளையாட்டுகள் அப்படின்னு கொடுக்கலான்னு நினைச்சேன். அது ஒரு சுவாரஸ்யமா இருக்காதேன்றதுக்காக தான் இது கொஞ்சம் ஒரு கெத்தா இருக்கட்டுமேன்றதுக்காக இந்த ஒரு தலைப்பை கொடுத்தேன். இது வந்து அந்த ராகு கேதுகள் வந்து என்னென்ன ராசி சக்கரத்துல வந்து இருந்தா எப்படி தூக்க, அது ஆணுக்கு சரி பெண்ணுக்கு சரி எப்படி தூய்ப்பாங்க, எப்படி வந்து துறப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துய்ப்பவன் துறப்பவனுடைய இது வந்து உலகியல் ரீதியா நம்ம அதை எப்படி நம்ம மற்ற மேலை நாட்டுக்காரங்களாம் எப்படி நம்மளை பத்தி நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நேரு முதல்வராக இருந்த காலத்துல ஆஹ் அமெரிக்கா தூதரகம் வந்து இந்தியாவுல இருந்துச்சு. அப்ப அமெரிக்காக்காரர் ஒருத்தர் இந்தியாவுல வந்து இந்தியா தூதரகத்துல இருந்தார். அவர் பதவிக்காலம் முடிஞ்சு அமெரிக்காவுக்கு போயிட்டார். அப்படி போகும்போது அந்த அவருக்கு வேற பதவி கொடுக்கணும்ல. அப்ப அந்த ஊரு பிரசிடண்ட் கேட்டாரு, என்னப்பா உனக்கு என்ன பதவி, எனக்கு இந்தியாவே திருப்பி அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னாரு. அவர் திருப்பி இந்தியாவே வந்துட்டாரு. திருப்பி இந்தியா வந்த போதுதான் இவங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க வேற ஒரு வருவாங்க அப்படின்ட்டு. பார்த்தா இவரே வர்றாரு. எல்லாரும் பத்திரிகைக்காரங்க எல்லாம் கூடி அவரை பிடிச்சி கேக்குறாங்க, என்னங்க நீங்களே வந்திருக்கீங்க அப்படின்னு. எனக்கு இந்தியா ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
அந்த நேரு இருந்த காலத்துல பஞ்சம், கொஞ்சம் வசதி இல்லாத நம்ம நாடு. அப்படி இருந்த காலத்துல எதுவுமே இல்லாத நீங்க எப்படி வந்து இங்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு ரெண்டு விஷயத்த சொன்னார். எங்க மேலை நாடுகள்ல வந்து சாதாரண ஒரு குடிசையில பிறந்த ஆபிரகாம் லிங்கன் ஒரு செருப்பு தைக்கிறதுக்கு தொழிலாளியா பிறந்து அவர் அமெரிக்க பிரசிடென்ட் ஆகி அவரு மது மாது சூது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா சந்தோஷமா இருக்கிறவங்கள அதை எங்க நாட்டுல கொண்டாடுவோம். ஆனா உங்க நாட்டுல அரண்மனையில வாழ்ந்த கௌதம புத்தர், மகாவீரர் இவங்கெல்லாம் தூக்கி கடாய்ச்சிவிட்டு அவன் பிச்சைக்காரனா போறான், அவனை கொண்டு வந்து கும்பிடுறீங்களா ஐயா? எங்களுக்கு தூய்ப்பவனை விட துறப்பவன் தான் உங்க ஊர்ல கொண்டாடுறீங்க, அதால உங்க நாடு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. அப்புறம் ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னீங்கன்னா, எங்க ஊர்ல எங்க நாடுகள்ல வந்து ஒரு கார்ல நாங்க போனோம்னா நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போவோம். ஆனா உங்க ஊர்ல போனோம்னா இருபதுக்குள்ள நாற்பது மேல போக முடியல. அப்படி அவர் இங்க பிரசிடென்ட் காலத்துல பக்கத்துல ஒரு கோயிலுக்கு அவர் தரிசனம் பார்க்க போறாரு. அப்படி போகும்போது அவருடைய இதெல்லாம் நூத்தி இருபது எல்லாம் வேணாம், இருபதுல போங்க, ஏசியில கார்ல ஏசியில ஆஃப் பண்ணிடுவாங்க, கண்ணாடி இறக்கி விடுங்க அப்படின்னு இறக்கி விட்டாரு. அப்படியே பொறுமையா போறாரு. போகும்போது அப்படியே ரசிச்சுக்கிட்டே போறாரு. கோயில்கிட்ட போனதை அவர் சொல்றாரு, இந்த பத்து கிலோமீட்டர் நான் வந்தேன், பல வகையான மூலிகள், செடிகள், மரங்கள், பறவைகள், புழுகள், பூச்சிகள், இயற்கை காட்சிகள், கண்கொள்ளா காட்சியா இருக்கு, அப்படியே பரவசமா இருக்கு என் மனசுல. ஆனா எங்க ஊர்ல நான் ஆயிரம் கிலோமீட்டர் போனாலும் ரெண்டு செடிக்கு மேல ஒண்ணுமே இருக்காது. ஒண்ணு புல்லு, இன்னொரு ஒரே ஒரு மரம், இதை தவிர வேற ஒண்ணுமே இருக்காது. உங்க நாட்டுக்கு எங்க நாட்டுக்கு இதான் வித்தியாசம். அதனாலதான் உங்க நாடு எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால அங்க வந்தேன் அப்படின்னு வந்து சொன்னதா ஒரு, அதாவது துறப்பவனை மே துய்ப்பவனை வந்து மேலை நாட்டுல கொண்டாடுவாங்க, துறப்பவனை நம்ம நாட்டுல கொண்டாடுவாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன சொன்ன அடிஷனலா, எங்க நாட்டுல வந்து ஒரே தெய்வம் ஒரே நூல். ஆனா உங்க நாட்டுல இருக்கிறீங்களே, சிவனை கும்பிடுறீங்க, பெருமாளை கும்பிடுறீங்க, முருகனை கும்பிடுறீங்க, காளியை கும்பிடுறீங்க, சூழியை கும்பிடுறீங்க, யார் யாரையோ கும்பிடுறீங்க, ஆனா எல்லாம் ஒத்துமையா இருக்கீங்க. உங்களுக்கு பல நூல் இருக்கு. ஆனா எங்களுக்கு ஒரே நூல் தான், ஒரே சாமி தான், ஆனா நாங்க அடிச்சுக்கிட்டு தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உங்க நாட்டுல இவ்வளவு குழப்பங்கள் இருந்தா நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, அதனால எனக்கு இந்தியா பிடிச்சிருக்கு அப்படின்னு அவரு சொன்னதா ஒரு வரலாறு. இது துறப்பவனுக்கு தூய்ப்பவனுக்கு. சரி, இதே நம்ம கொஞ்சம் அப்படியே ஆன்மீகத்துக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க. பெரிய புராணத்துல வந்து திருநீலகண்டர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பெண்கள் மேல ரொம்ப மோகம் உள்ளவர்.
அவரு அவங்க மனைவி அந்த விஷயம் தெரிஞ்சு எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படின்னு அவங்க சொன்ன ஒரு வார்த்தைக்கு வந்து தன்னோட இளமையை திறந்தார். அப்ப மோகத்தை துறக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் நம்ம அடியார் கூட்டத்துல இருக்காங்க. ஆனா மோகத்தை துறக்க முடியாதுன்றதுக்கு பட்டணத்தடிகள் சொல்றாரு, மாது சொன்ன சூழால் இளமையை துறக்க வல்லேன். யாரு? பட்டணத்தார் சொல்றாரு. அவரோ பொண்ணு பொருள் கோடியை வச்சிருந்த அவர் ஒரு செகண்ட்ல தூக்கி கடைசிட்டு வந்தவரு சொல்றாரு, மாது சொன்ன சூழால் வந்து என்னை இளமையை துறக்க முடியாது என்னால அப்படின்னு அவரே சொல்றாரு. இதுல மோகத்தை துறக்க முடியாதுன்றது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு கதை. என்ன அப்படின்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சத்துல நிறைய சீடர்கள்லாம் இருக்காங்க. குரு கிட்ட போய் கேட்கறாங்க, சாமி எல்லா வேலையும் நாங்களே சோறாக்கி நாங்களே பொங்கி கூட்டி பெருக்கி துவச்சிக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வயசான ஒரு அம்மாவை போட்டீங்கன்னா எங்களுக்கு உதவியா இருக்குமே அப்படின்னு குருநாதர்கிட்ட போய் கேட்கிறாங்க. அப்படியா, சரிப்பா செஞ்சிடலாம் போங்க அப்படி. அன்னைக்கு நைட்டு வந்து குருநாதர் என்ன செய்யறாரு, வழக்கத்துக்கு மாறா வந்து உணவுல வந்து கொஞ்சம் உப்பு அதிகமா போடுறாரு. சாப்பிட்டு படுக்க வச்சுட்டாங்க எல்லாத்தையும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தா எல்லாத்துக்கும் தண்ணி தான் எடுக்குது. குருநாதர் என்ன பண்ணிட்டாரு, ரூம் எல்லாத்தையும் உள்ள வச்சு பூட்டிட்டே வர மாட்டேன் போட்டாரு. எல்லாத்துக்கும் தண்ணி தாவம் கப கப கபன்னு எடுக்குது. சுத்தி சுத்தி பாக்குறா ஒரு பக்கத்துலயும் தண்ணி கிடையாது. என்னடா பண்றதுன்னு அப்படின்னு. எப்பயுமே அந்த காலத்துல வந்து வாசலுக்கு தெளிக்கிறதுக்கு வந்து எப்பயுமே ஒரு பக்கெட்ல வந்து நிறைய சாணியை கரைச்சி வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க சாணியை கரைச்சி வச்சிருப்பாங்க. அப்ப அதுல ஒரு புத்திசாலி மாணவன் என்ன பண்றாரு அப்படி போனாரு. இது மட்டும் இருந்துச்சு, சொல்லாத வந்துட்டார். ஒரு உரி குடிச்சிட்டு சொல்லாத வந்துட்டாரு. என்னடா இவன் போனா இவ்வளவு ஒண்ணுமில்ல, இவன் சைலண்டா இருக்குன்னா அவனை பார்த்து அவனை கேட்ட எல்லாரும் போய் போய் குடிச்சிட்டு வந்துட்டாங்க. கடைசியில அந்த சாணி தண்ணியே இல்லை. காலையில வந்து குருநாதர் வந்து திறக்கிறாரு. திறக்கும் போது பாத்தீங்கன்னா, எங்கடா சாணி தண்ணியை காணும் அப்படின்னு. என்ன குருநாதர் தா இப்படி பண்ணிட்டு போட்டீங்களா, உப்பள்ளி போட்டு தண்ணி தான் எங்களால் அழ முடியல, சாணி இதாக அப்படின்னு. ஏடா ஒரு சாணி தண்ணியே உங்களால வைக்க முடியலையே, நான் கிளைய விட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதனால அதனால தானே நான் உங்களுக்கு வந்து பிரம்மச்சாரியம் பிரம்மச்சாரியமே இருங்க அப்படின்னு சொன்னதா வந்து துய்ப்போ ராமகிருஷ்ணனுடைய இது சொல்றாங்க. இது வரலாறு. சரி, இது அப்படியே ஜோதிடத்துக்கு நம்ம வருவோம். இப்ப ஜோதிடத்துல ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த மோகன்ற ஒரு விஷயம் வந்து எப்படி ஒரு ஆக்டிவேட் ஆகுது, எந்த கிரகம் இருந்தா எப்படி கொடுக்கும் அப்படின்றது. பொதுவா நம்ம என்ன சொல்றோம்னா, காமத்திரிகோண ராசிகள் மூணு ஏழு பதினொன்னு. இந்த மூணு ஏழு பதினொன்னுல லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, காரக கிரகம் ராகுவுடைய நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுங்க. இது மூணு ராகுவுடைய நட்சத்திரத்துல இருக்கணும். அது ஆணா இருந்தாலும் சரி, அது பெண்ணா இருந்தாலும் சரி.
அவங்களுக்கு டெய்லியும் தினமும் ஒரு சுவை அவங்களுக்கு தேவை. அதை மாற்றவும் மறுக்கவும் முடியாது. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, காரக கிரகம், இவங்க மூணு பேரும் இந்த ராகுடைய நட்சத்திரத்துல இருக்கணும். இருந்தாங்கன்னா இந்த விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ராசி சக்கரத்தை எடுத்துங்க. மூணு சுப கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும், ஒரே வீட்டுல இருக்கும். மூணு சுப கிரகங்கள் ஒரே வீட்டுல இருக்கும். அது ஆணுக்கா இருந்தாலும் சரி, அது பெண்ணுக்கா இருந்தாலும் சரி, அவங்கள ஃபாலோ பண்ணி பாருங்க, அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும்.
அந்த மூணு சுபகிரகம் பார்வை இருந்தா?
சொல்றேன், மூணு கிரகங்கள் இருந்தா இதெல்லாம் விதி. இப்படி இருந்தா அவங்களை வந்து மோகத்தை நிறைய தூய்ப்பாங்க அப்படின்றது ஒரு விதி. சரி, இன்னும் வேற என்னடா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணாம் அதிபதி பிளஸ் அவரோட சந்திரன் சுக்கிரன் இவங்க சேர்ந்து இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. இப்ப மூணு கிரக இணைவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இணைகளை வந்து மூணாம் அதிபதி சந்திரன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். அது ஆணா இருந்தாலும் இது ரெண்டு பேர்த்துக்குமே காமனா, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு ராசி சக்கரத்துல வந்து மூணு கிரகம் இருக்கு. குரு பகவான், சுக்கிர பகவான், இவங்க ரெண்டுக்கும் நடுவுல வந்து கேது இருப்பார், ராகு இருப்பார். அப்படி இருந்தாங்கன்னு வச்சுங்க, ஒண்ணு அந்தாண்ட இருந்தாலும் இந்தாண்ட இருந்தாலும் அந்த விதி வராது, நடுவுல இருக்கணும். அப்படி ஒரு விதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த காம மோக எண்ணங்கள் வந்து மேல மேலோங்கி இருக்கும். இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் இது ஒரு விஷயங்கள். அதே மாதிரி சுக்கிரன் வந்து நீசமாகறாருன்னு வச்சுங்க, நீசமாயிட்டு அவரை சனி செவ்வாய் பாக்குறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். இதெல்லாம் விதி. விதி விலக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, லக்கண சுபரோ அல்லது இயற்கை சுபரோ இந்த இதை யாராவது ஒருத்தங்க பார்க்கணும். அப்ப காம அடங்கி இருக்கும். விதி விலக்கு இது ஒண்ணுதான். ஒண்ணு லக்கண சுவர் பார்க்கணும், இல்லைன்னா இயற்கை சுவரை பார்க்கணும். இந்த கூட்டுகளை இப்ப சொன்ன இணைவுகளை இவங்க பார்த்தாங்கன்னா இது இருக்கும். இதுதான் வந்து துய்ப்பவனோ, அதாவது உய்ப்பவனுடைய இது. அப்ப இத்தனை விஷயங்கள் இருந்தா மது, மாது, மங்கை, சூது இது எல்லாம் வந்து இருக்கும். சரி, இதை வந்து ஒரு சினிமா துறையில வந்து அந்த ஒரு பாடல், ஏன்னா எல்லாரும் அசதியா இருக்கும்போது இது இடையில ஒரு விட்டா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு அமைப்புல எந்த பாடல்ல வருது அப்படின்னா, ஒரு ரஜினி படத்துல அது மாதிரி வருது. முத்து ரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்த மழைத்தானாக
அடுத்த வாரிசு.
இப்படி பெண்கள் நாலு வகை இன்பம் நூறு வகை வா வா தினம் நீயே வண்டாகவே அணுதான் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாகவே ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுகம் வா. அப்ப இந்த கிரகங்கள் இருந்தா இந்த பாட்டு இந்த இதுக்கு வரும், பொருத்தமா இருக்கும். இது வந்து துய்ப்பவனுடைய இது. சரி, அடுத்தது வந்து துறப்பவன். அப்ப துறப்பவன் அப்படின்றது மோக, அதாவது மோட்சக்காரகன், ஞானக்காரகன் கேது, இவங்கெல்லாம் வந்து திறப்பு. இப்ப துறவு அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். துறவுன்னா போய் பெரிய புதக்குழியில உட்காந்துக்கிட்டு தவம் பண்றதோ, இல்ல காட்டுல உட்காந்துக்கிட்டு இதுன்றதோ, பெரிய பட்டை கிட்டை போட்டுட்டு அப்படியே புனித யாத்திரை அப்படி போறதோ அதெல்லாம் கிடையாது. பல அசுத்தங்களுக்கு மத்தியில் மனம் தூய்மையாக ஒருத்தன் எவன் இருக்கிறானோ அவன் வந்து துறவி. இதுதான் துறவுக்கு வந்து இலக்கணம். அதனால மனம் தூய்மையா இருக்கணும். இது ஒரு சரி. இந்த மனம் தூய்மையா இருக்கிறதுக்கு இதே ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஒரு கதை. அதாவது குருவும் சீடனும் என்ன பண்றாங்க, பக்கத்து ஊர்ல பிரசங்கம், அதுக்காக குருவும் சீடனும் வந்து போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு ஆத்தை கடந்துதான் போகணும். அப்படி போகும்போது என்ன பண்றாங்க, குருவுக்கு எல்லா வித்தையும் தெரியும், தண்ணியில நடக்கக்கூடிய வித்தை தெரியும், தண்ணியில மிதக்கக்கூடிய வித்தை தெரியும், எல்லாம் தெரியும். சிசினை கூட்டு போயிடுவாரு, அந்த விஷயமும் அவருக்கு இருக்கு. ஆனா அந்த நேரம் பார்த்து ஒரு இளம் பெண் அப்சரஸ் தேவதை மாதிரி ஒருத்தங்க வந்தாங்க. இந்த சாமியார்கிட்ட போயிட்டு, சாமி என்னை அந்த கரையில கொண்டு விடுங்க அப்படின்னு. இவரு, நான் எவ்வளவு பெரிய சன்னியாசி துறவி, நான் எல்லாம் தொட, நான் பொன் வாசனை தொடமாட்டேன், தாட் ஃபுட் தஞ்சாவூர்னு சொல்லி அதை திட்டி அனுப்பிச்சு விட்டுறேன். யோ விட்டு போனா சொல்லி, இல்லைன்னா விட்டுட்டு போய் அதுக்கே கத்துற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க. அப்புறம் குருநாதர் பார்த்தாரு, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவரு தவ வலிமையில போயிட்டார், முன்னாடி வந்துட்டார். பக்கத்துல அவர் சீடன் இருந்தார் இல்லையா, அந்த அம்மா போய் அவர்கிட்ட போயிட்டு, சாமி என்ன அந்த கரைக்கு அப்படியா, அப்படியே தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டாரு, கையை கட்டிக்க, காலை அப்படி கவட்டிக்குள்ள பிடிச்சிக்கிட்டாரு, அப்படியே நடந்து வர கரையை விட்டார். அங்க போய் சீடன் என்னடா பண்றாரு இப்படி கூறு திரும்பி பார்த்தாரு பாரு, இவர் தூக்கிட்டு வர்றதை பார்த்தா அவருக்கு கொதிக்குது. காண்டாயி போயிட்டாரு. காண்டாயி காண்டாமிருகமாயி, ஏன்னா நீ எப்படா இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் கச்சா போற வரைக்கும் திட்டிகிட்டே போறாரு. அப்புறம் போய் அங்க பிரசங்கம் ஆச்சு. அவரு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பேசி இடையில வந்து எங்க சீடன் வந்து இது மாதிரி பண்ணிவிட்டான், தாட்டு போட்டு தஞ்சாவூர் அப்படின்னு சொல்ற. அந்த சீடன் அமைதியா ஏந்திரிச்சு போய் குரு கிட்ட சொன்னான், சாமி நான் அந்த பொண்ணை ஆத்திலேயே விட்டுட்டு வந்துட்டேன், திறந்துட்டேன். ஆனா நீங்க இன்ன வரைக்கும் திறக்கல சாமி, அது திறங்க சாமி முதல்ல அப்படி நான் ஆத்திலே இறங்கி விட்டுட்டேன், நீ இன்னும் வந்து சொல்லாத விட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா, முதல்ல விடுங்க சாமி, அதை மற்ற விஷயத்த பேசு அப்படின்னா. அப்ப துறக்கிறதுன்றது அவ்வளவு சாமானிய ஒரு விஷயம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த வந்து அதுல இருக்கு. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னீங்கன்னா, ஆஹ் மனசு வந்து சுத்தமா இருக்கிற இடம் மூணு இடம். அது எந்தெந்த இடம் தெரியுங்களா? ஒண்ணு குடும்பம், இருக்கிற இடம் ஒண்ணு குடும்பம், இன்னொன்னு கோயில், இன்னொன்னு கல்வி சாலை, படிக்கிற இடம். இந்த மூணுலயும் வந்து மனம் வந்து சுத்தமா இருக்கும். இன்னைக்கு குடும்பத்துல அப்படியா இருக்கு? ஏன் வீட்டுக்காரம்மா அடுத்த ரூம்ல இருந்தாவே போன் பண்ணி காப்பி எடுத்துட்டு வாடிம்பேன் நானே. அந்த காலத்துல கூட்டு குடும்பம்னு வந்து எல்லாரும் உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிட்டாங்க, எல்லாரும் இருந்தாங்க, பகிர்ந்துக்கிட்டாங்க. அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு அன்னைக்கு குடும்பம். இன்னைக்கு சொந்த வீடு குடும்பம் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, நீ வாடகை வீட்டுல இரு, புளியா மரத்துல இரு, எங்க வேணாலும் இரு, ஆனா சொந்த பந்தம் நாலு பேர் கூட்டு வரணும், நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகணும். அதுக்கு பேரு தான் வந்து வீடு. இன்னைக்கு வீடுன்றது வீடு பல பலன்னு இருக்கு, நான் மட்டும்தான் உட்காந்துருக்கிறேன், வேற யாரும் வரல. ஆமா, அப்படி இருக்கணும். அப்ப அந்த குடும்பம்ன்றது இந்த மாதிரியான இது இல்லை. அதே மாதிரி வந்து கல்வி சாலையில இன்னைக்கு வந்து அது வியாபாரமா போயிடுச்சு. இன்னைக்கு கோயிலுக்கு போய் எதை பேசக்கூடாதோ அதை தான் பேசுறோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆமா, அங்க போய் தான் பேசக்கூடாத விஷயங்கள்லாம் பேசுறோம். சரி, இதெல்லாம் பார்த்த வந்து பாரதி, முண்டாசு கவிஞர் பாரதி என்ன சொன்னாரு, அவராலே பொறுக்க முடியல. அவர் தன்னுடைய ஆதங்கத்தை என்ன பண்றாரு, ஒரு பாட்டா வடிக்கிறார். துணி வெளுக்க மண்ணுண்டு எங்கள் முத்து மாரியம்மா, தோல் வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மணி வெளுக்க சாணை உண்டு எங்கள் முத்து மாரியம்மா, மனவெளுக்க வழி இல்லையே எங்கள் முத்து மாரியம். யாரு பாடுறது? முண்டாசு கவிஞர். அவரு என்ன சாதாரண ஆளா? அவராலேயே மனசை வந்து சுத்தமா வச்சுக்க முடியல அப்படின்னு அவரு பாடுறாரு. ஒரு சித்தர் வந்து மனம் என்னும் மாடடங்கில் தாண்டவக்கோடு முக்தி வாய்த்ததென்று சொன்ன இடம் தாண்டவக்கோடு. அவர் ஒரு ஸ்டைல்ல இருப்பாரு. மனசு வந்து சுத்தமா இருக்கணும், அப்பதான் வந்து அவ வந்து நல்ல நிலைமை. அதாவது தர்மம், நியாயம், உண்மை, நேர்மை இதெல்லாம் பேசக்கூடிய ஒரே கிரகம் வந்து யாருன்னா இந்த கேது பகவான் தான். அதனாலதான் அவர் தர்ம ராசியில இருக்காரு.
லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இல்ல லக்னாதிபதி ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி இவங்கெல்லாம் வந்து அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுல கனெக்ட் ஆகணும்னு வச்சுங்களேன், நியாயம் தர்மம் உண்மை நேர்மை, வாயில வந்து பொய் இருக்காது, செயல்ல வந்து கெட்ட எண்ணம் இருக்காது. இதெல்லாம்
தெளிவா சொல்லுங்க.
எப்படிங்க?
அவங்களாம் ஒண்ணு அஞ்சு ஒன்பது சொல்றது கூட ஏழுடைய லட்சத்திரம் ஒண்ணு அஞ்சு ஒன்பது கொடுக்குதுல்ல.
ஆஹ் ஆஹ் அப்படி பூம் பூம் சொல்ல புஷ்பம்
இல்ல, ஒரு சில பேருக்கு புரியாது.
புரியாது. ஆமா, ஒன்னஞ்சு ஒன்பதுடைய கேதுவுடைய நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள்லாம் உட்கார்ந்து இருந்தா வந்து இந்த மாதிரியான
கேதுவுடைய நட்சத்திரம் இருக்குது.
இருந்துச்சுன்னா வந்து இந்த இந்த மாதிரியான இருக்கு.
எல்லாம்.
சரி சரி, இந்த வந்து ராசி சக்கரத்துல ஒரு பற்றற்ற நிலை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா, கேதோடைய நட்சத்திரம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கு. இந்த அதிபதிகள் ஒன்னு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் வந்து கேதோடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து பற்றற்ற நிலைக்கு போயிடுவாங்க, எதுவுமே வேணாம்பாங்க. தர்ம திரிகோண ராசியில வந்து இவங்க கேதோடைய நட்சத்திரத்துல இந்த அதிபதிகள்லாம் இருந்தா ஒன்றும் வந்து எதுவுமே வேணாண்டா சாமி. இது ரெண்டு பேர்த்துக்கும் உண்டு, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இந்த குணம் வந்து இயல்பா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, லக்னாதிபதி அப்படின்னு சொல்றோம் இல்ல, அவரு வந்து இந்த கண்டாந்தர நட்சத்திரம் அப்படின்னு ஒரு ஆறு நட்சத்திர பாதத்தை சொல்லுவாங்க. அந்த பாதத்துல இந்த லக்னாதிபதி போய் உட்காரக்கூடாது. அந்த கண்டாந்தர நட்சத்திரம் என்னன்னா அஸ்வினி நாலாம் பா- அதாவது கேட்டை நாலாம் பாதம், ரேவதி நாலாம் பாதம், புதனுடைய இது நாலாம் பாதம், கடைசி பாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த இது கண்டாந்தர நட்சத்திரம். இந்த கண்டாந்தர நட்சத்திரத்துல போய் வந்து லக்னாதிபதி உட்கார்ந்தாருன்னா அவர்கிட்ட நீ என்னதான் பொருளை கொடுத்தாலும் அவர் தூக்கி போட்டு அவரு காசு காவி முதல் பட்டை கிட்ட கட்டை போட்டு காசி ராமேஸ்வரன் அவர் மட்டும் கிளம்பிடுவார். அதே மாதிரி அஸ்வினி ஒன்னாம் பாதம், மகம் ஒன்னாம் பாதம், மூலம் ஒன்னாம் பாதம், அந்த டிகிரி, அதாவது ஒரு டிகிரிக்குள்ள அந்த லக்னாதிபதி போய் உட்கார்ந்தாருன்னா இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுக்கும், பற்றற்ற நிலை கொண்டு வந்துரும் அப்படின்னு சொல்றது ஒரு விளக்கம். அதே மாதிரி ஏழாம் இடத்தோட ஏழாம் பாவத்தோட குருவோ புதன் லக்னாதிபதி தொடர்பு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் இடம் தான் பொதுஜன தொடர்பு. அந்த பொதுஜன தொடர்பு இந்த குருவும் புதனும் போய் ஜாயிண்ட் ஆயிடுறாங்கன்னு வச்சுங்க, அவன் குரு குரு ஸ்தானத்துல அந்தஸ்துல இருப்பாங்க, குருவாவே கூட இருப்பாங்க.
நாலு பேர்த்த வழி நடத்தக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருக்கும். அவனை சுத்தி நூறு கூட்டம் இருக்கும், எப்பயுமே கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏழாம் இடத்தோட இந்த புதனும் வந்து குரு சம்பந்தப்பட்ட இந்த இது இருக்கும். அதே மாதிரி குருவுடைய நட்சத்திரத்தில் புதன் போய் உட்கார்றாருன்னு வச்சுங்க, படிக்காத ஞானம் படிக்காத மேதைன்னு சொல்றோம் இல்லையா, எல்லா ஞானமும் அவனுக்கு தானா வரும். எப்படி குருவுடைய நட்சத்திரத்துல புதன் போய் உட்கார்றாருன்னா அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவனும் சொல்லாத அவனுக்கு ஜோதிடம், மாந்திரிகம், மணி மந்திரம், நம்ம ராஜன் ஐயா எல்லாம் தானா வரும். இன்னைக்கு அவர் ஒரு இது சொன்னாருன்னா அப்படி மூச்சு விடா சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குன்னா அதை அன்னைக்கும் அந்த புதன் போய் குருவுடைய அம்சத்துல இருந்தாருன்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு ராசி சக்கரத்துல இதேதான் குரு சுக்கிரனுக்கு நடுவுல கேது இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவரும் சன்னியாசி தான். பற்ற அதாவது பொதுவா நம்ம சன்னி இதெல்லாம் வந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காத போகக்கூடிய ஒரு விஷயங்கள் சன்னியாசின்ற அமைப்புக்கு. அதே மாதிரி சன்னியாசின்றதுக்கு அதே மாதிரி மூணாம் இடம் அஞ்சாம் இடம் இது ரெண்டும் முக்கியமான ஒரு பாவங்கள். இப்ப ஒரு ஆணுக்கு ஆணில் ஆணுக்கு ஆண்மை இல்லாதவன என்னன்னு சொல்லுவோம், சன்னியாசி பயம், சாமியார் பயலம் சொல்றோம் இல்லையா வழக்கத்துல. அப்ப மூணாம் பாவம். அதே மாதிரி பெண்ணுக்கு அந்த கற்பை தாங்கக்கூடிய சக்தி இல்லைன்னா அவங்களை என்ன சொல்லுவோம்? அப்ப அந்த மூணாம் பாவமும் அஞ்சாம் பாவமும் கெடாத இருந்துச்சுன்னா அவங்க நல்ல ஒரு அமைப்புல இருக்கு. அது கெட்டுச்சுன்னா சன்னியாசி தான். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அதாவது எல்லாத்தையும் திறந்துட்டு போகணுன்ற அமைப்பு கிடையாது. சன்னியாசி அமைப்பு ராசி சக்கரத்துல ரெண்டாம் பாவகம், ஏழாம் பாவகம், பதினோராம் பாவகம் இதெல்லாம் வந்து ஒரு குடும்பம் நடத்தக்கூடிய பாவகம். இந்த குடும்பம் நடத்தக்கூடிய பாவக அதிபதிகள் வந்து நீசமாக கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவரும் சன்னியாசி தான். கல்யாணம் பண்ண சன்னியாசி. கல்யாணம் பண்ணி ஒரு நாள் என்ன தொடாதுன்னு சொன்னவங்க எத்தனை பேர் இருக்காங்க, கல்யாணம் பண்ணி வாழாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் பதினோராம் பாவம் கெட்டுச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. பற்றற்ற ஒரு நிலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அதே மாதிரி உம் குருவும் ராகுவும் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து லக்னாதிபதி அவங்கள பாக்குறாருன்னு வச்சுங்க, அவர் வந்து அவங்க ஜாதகம் அப்படி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவர் ஜீவ சமாதி அடைவாங்க. குரு அவங்களுக்கு அவங்கள தேடி நிறைய பேர் கூட்டமா எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அவர் இறந்தாலும் சீவ சமாதி அடையக்கூடிய ஒரு நிலை அவங்களுக்கு வரும். அதாவது குருவும் ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து லக்னாதிபதி அவங்கள பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஞானம் வந்து தானாவே அவங்களுக்கு வரும்.
ஐயா, இது ஒரு தெளிவு.
இந்த மாதிரி ஆஹ் எப்படி குரு ராகுதான் ஐயா. அதாவது அளவுக்கு மிஞ்சினா அமிர்த விஷம். ராகு அந்த இடத்துல வந்து என்ன ஆயிடுவாருன்னா தன்னுடைய வேலையை காட்ட மாட்டார். அந்த மோகன்ற ஒரு அமைப்பு அந்த இடத்துல கொடுத்துருவார். குரு தான் மேலோங்கி இருப்பார். அதனால அந்த லக்னாதிபதி தொடர்பு பெறும்போது அது வந்து ஆமா மக்கள் கூட்டத்தை கூட்டி அதை இது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை அதை கொண்டு வரும் அப்படின்றது ஒரு விஷயங்கள் வந்து சொல்லுது.
குரு கேது சண்டை
அதே மாதிரி
பார்வை ஆ, லக்னாதிபதி தொடர்பு கொண்டா
அப்படி பாரு கூட செயற்கை தான், செயற்கை செயற்கை இருக்கணும்.
அதான் லக்னாதிபதி.
லக்னாதிபதி பார்வை மட்டும்தான். குருவும் ராகுவும் சேர்ந்து இருந்து லக்னாதிபதி பார்வை இருக்கணும். இவன் தனித்தனியா இருந்து பாக்குறதுல அது இந்த அந்த அமைப்பு இல்லை. அதே அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒருத்தன் ஒருத்தன் பேர் புகழ் நிறைய கூட்டம் இதுன்றான்னா ஒவ்வொரு லக்னமும் லக்னாதிபதியும் ஒவ்வொரு இடத்துல உச்சமாவாங்க. ஒரு ஒரு பன்னெண்டு அதிபதிகள், அதாவது பன்னெண்டு ராசி லக்ன அதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க போய் ஒரு இடத்துல உச்சமாவாங்க. அந்த உச்சமாக கூடிய அந்த லக்னாதிபதி புஷ்கரா நவாம்ச பாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பாதத்துல எதையாவது ஒரு இடத்துல நின்னாருன்னு வச்சுங்க, அவரும் குருஸ்தானத்துல இருப்பார். அவரை நிறைய பேர் தேடி வருவாங்க. அவரும் அந்த ச போதிக்கிற கூடிய நிலைமையில இருப்பார். இதெல்லாம் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து இப்படி இருந்துச்சுன்னா அவங்க வந்து பற்றற்ற நிலைக்கு போயிடுவாங்க அப்படின்றது ஒரு அமைப்பு. சரி, இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய சினிமா துறை பாடல்ல சரி இதுக்கு என்ன வந்து இருக்கு, இதுக்கு என்ன இதுக்கு என்ன வந்து பாடல் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம், இது மிருகம் என்பது கள்ளமனம், உய தெய்வம் என்பது பிள்ளை மனம். அப்ப கள்ளமனம் இல்லாத பிள்ளை மனமா இருந்தா அவனை தெய்வமா போற்றுவாங்க அப்படின்றது ஒரு விதி. இதே நம்ம அவ்வை என்ன சொல்லியிருக்காங்க, அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவை தருமம் செய்யுங்கள். எப்படி? அறம் செய்ய விரும்பு என்றால் ஔவை தருமம் செய்யுங்கள். அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள். யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் உண்மை சொல்லுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே அப்படின்னு இருந்தால் ஞானம் கிடைக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த என் குருநாதருக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.